பழனி நகர மேற்கு மண்டல காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய உள்துறை மற்றும் நிதி அமைச்சருமான சிதம்பரம் MP அவர்களின் 80வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை 9 மணிக்கு பழனி திரு ஆவின்குடியில் சிறப்பு பூஜைகள் மற்றும் சாதுகளுக்கு அன்னதானம் நிகழ்ச்சியும் மற்றும் பழனி பேருந்து நிலையம் காந்தி சிலை அருகே பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு மண்டல தலைவர் வீரமணி தலைமையில் நகர தலைவர் முத்துவிஜயன் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட துணைத் தலைவர் முருகானந்தம், மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன், சிறுபான்மை பிரிவு தலைவர் ஹக்கீம், மாவட்ட ஊடக பிரிவு பாலதண்டபாணி, ராஜீவ்காந்தி, சமூக அறக்கட்டளை மாவட்ட செயலாளர் பிரேம்குமார், மாவட்ட மகளிர் அணி தலைவி திவ்யா, பாஸ்கரன், லோகநாதன், பாபு, செல்வம், குழந்தைவேலு, செல்வி, தமயந்தி உட்பட பழனி நகர வட்டார பேரூர் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.